சேக்ரட் ஹார்ட்டுக்கு என்ன பாட்டு என்ன போட்டார். அங்கே போய் சும்மா இருந்தேன் நான். அங்கே போய் சிஸ்டர் ஒரு வரியா ஒரு பக்கம் தான் தந்தா, ஒரு கிறிஸ்தவ வேர்ட்ஸுகள் அந்த காட்சிகளை பற்றி ஒரு பக்கம். அதை நான் நாட்டிய நாடகமாக எழுதினேன். எழுதி மட்டும் போட்டு அந்த நாட்டிய நாடகம் நான் புகழுக்காக சொல்ல இல்லை, மூன்று தடவை மேடை ஏறினது. சர்ச்சில் ஒருக்கா, ஸ்கூல்ல ஒருக்கா, பிறகு இங்கே ஒரு பிரதேச சபையில ஒருக்கா, மூன்று தடவை. எனக்கு ச கிறிஸ்தவ சமயமே தெரியாது, தந்ததவ ஒரு பக்கம் பிற கூட வராது அந்த கருத்து. அப்போ அங்கே அதே போல் அங்கே போய் இன்டர்வல் ஐட்டத்திலும் குதிச்சேன். அதுக்கான போட்டு ஆவணம் எல்லாம் இருக்குது. என்னுடைய ஆனந்தராகங்கள் ஐம்பதாவது வயதிலே அந்த புத்தக தொகுப்பாகவே நான் நினைக்கிறேன். மற்றவர்கள் செய்யக்கு முதலே வீட்டை அந்த புத்தகமாக செய்த ஒருவர். அப்போ அதிலே இந்த ஆவணங்கள் எல்லாம் பதிவுகளாக இருக்கிறது. அது அதே போல் இங்கே வடமத்திய மகளிர் அங்கேயும் விட்டார்கள். அங்கே ஆறாம் ஆண்டிலே நல்ல பாட்டுக்கார பிள்ளை இப்போ டீச்சராக இருக்கிறா, அது மறந்துடும். ஆனால் எனக்கு அந்த பிள்ளை பாடின பாட்டு இப்போ உங்க அதுக்கு எதிரொலிக்குது, முருகா முருகா என்ற ஒரு பாட்டு. அந்த பிள்ளை இப்போ என்ன கண்டா அந்த குரு சிஷ்ய ஒரு உணர்வே இல்லாத மாதிரி அந்த டீச்சர் இருக்கிறா. அதுவும் எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், பரவாயில்லை. அந்த பண்புகள் எல்லாரிடமும் இருக்கிறது குறைவு. மற்ற அதை விட்டு நான் அங்கே கேட்டார்கள், என்ன பிரின்சிபலே கேட்டார், சுந்தரலிங்கம் பிரின்சிபல் அண்டு, ஏனம்மா நீங்கள் தமிழ் தானே, தமிழ் தானே அப்படி இல்லாமல் இருக்கிறீங்க, ஏன் தமிழ்லையே போயிருக்கலாம் தானே? அப்போ நான் யோசிச்சேன், அவ அந்த சுருதி இருக்கோ இல்லையோ கணீரண்ட குரலை தானே எல்லாரும் ஏற்பினோம். அப்போ அந்த குரல் இல்லையோ அதாலே அப்படி வகுக்கிறாவோ. சரி ஓகே, நான் சொன்னேன் இல்லை மிஸ், நான் இதுக்குள்ள வந்தாலும் நிறைய செய்யக்கூடியதாக இருக்குது. தமிழில் மட்டும் இருந்திருந்தால் சில வேளை அப்படி அப்படியே போய் சில வேளை அங்கேயும் போயிருக்கலாம், அங்கே பல்கலைக்கழகமோ ரெய்னிங் காலேஜ் அப்படியெல்லாம் போயிருக்கலாம் சில வேளை தமிழில். ஆனால் இதில் இதால் நிறைய ஆத்மீகமாக செய்கிறேன் என்று சொல்லி அவாவுக்கு சொன்னேன். இப்போ அதுக்கு பிறகு கூட எங்களோட ஐஎஸ்ஐ ஃபீல்டுக்கு வந்தேன். ஐஎஸ்ஐ ஃபீல்டில் வந்து நம்ப மாட்டீங்கள், எந்த ஸ்கூலுக்கு போனாலும் நான் பிரின்சிபலுக்கு முன்னால் இருந்து கதைச்சது தெரியா. சாரும் அது வேற இருந்திருப்பார், என்னை கண்டே இருப்பார், அவன் தெரியா சைன் பேக்க கண்டு அப்படித்தான் ஒரு பிரின்சிபலோட முன்னுக்கு இருந்து கதைச்சதும் தெரியா. போவேன், சைன் பண்ணுவேன், சார் வகுப்புக்கு போகிறேன்னுட்டு போயிடுவேன். போய் கூட நம்ப மாட்டீங்க, நான் பெருமைக்காக சொல்லி அங்கே போனால் பத்து பதினொன்றுக்கு நான் படிப்பிக்காம அன்றைக்கு திரும்பி வந்தேனோ எனக்கண்டே சாப்பிட்ட சாப்பாடே ஜீரணமாகாத மாதிரி வலிஞ்சு ஆட்டையும் பாடத்தை எடுத்து தான் பதினொன்று பத்து படிப்பிக்கிறது. இது ஒரு நான் எனக்கு பெருமையாக நான் யோசிக்கல, என் அர்ப்பணிப்பை சொல்ல வாரேன். அந்த கணவருக்கு தெரியாமல் இருக்கு, என்ன செய்யணும் போகணும்டா கண்டுகொள்ளணுமா, அதை இப்படி கேட்கணுமா, ஒன்றுமே இல்லையே, போகணும் தெரியணுமெண்டு அதை யாராவது குடம் போடுகணுமாண்டா இல்லை. சரி, அது ஒரு பக்கம் இருந்தால் வடமராட்சிக்கு இது நான் பெருமையாக சொல்லுறேன்னும் இல்லை, ஆனால் உண்மை வடமராட்சிக்கு ஒரு கை நூலோ ஒரு பாட நூலோ செய்ய நூலோ என் சங்கீதத்தில் இது வர வர இல்லை. நான் தான் முதலாக அந்த பயிற்சி நூல்களை. அதே போல் இனிமையான குரல் இருக்குது, பெரிய வளம் இருக்குது, எல்லாம் இருக்கத்தக்கதாக ஒரு வீடியோவையோ ஒன்றும் செய்யலை. நான் உங்களுக்கு தெரியும்.